Hi friends, Greenland மெடிசலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா முருங்கைக்கீரை குழம்பு. பாருங்கள், முருங்கைக்கீரையை வச்சு சாம்பார் கிடையாது, குழம்பு வைக்க போகிறோம். நான் நேற்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பீக்கங்காய் பிரட்டலில் அதில் குழம்பு பொடின்னு வாங்கி வச்சுருக்கேன். அதுலேயே மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் 3 ஸ்பூன் குழம்பு பொடி இருக்குது, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இருக்குது. தேவையான பொருட்கள் பாருங்கள், முருங்கைக்கீரை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மாங்காய் வத்தல், புளிக்கு பதிலாக இது குழம்புல போட்டுட்டோமா அந்த புளிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து மாங்காய் சீசன் அப்போ வாங்கி கட் பண்ணி வெயிலில் காய வச்சு இப்படி எடுத்து வச்சிட்டோமா புளிக்குழம்பு இந்த மாதிரி புளி கரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இதை போட்டுக்கலாம். இதான் தேவையான பொருட்கள். இப்போ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கடாவில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் போட்டிருக்கேன். இதில் இந்த வெங்காயம் நம்ம இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டு வதக்கிட்டு முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு 50 கிராம் பருப்பு வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நம்ம ஊற்றிடணும். இப்போ முருங்கைக்கீரையும் கொட்டி நல்லா வதக்கிடலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிடுச்சு. இதில் அந்த மாங்காய் வத்தல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் குழம்புக்கு வந்து சுடு சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக முருங்கைக்கீரை சாம்பார் வச்சாவே நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து முருங்கைக்கீரை குழம்பு. இப்போ நல்லா அது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிடலாம். இந்த பொடி குழம்பு மிளகாய் பொடி, மஞ்சத்தூள் இதில் போட்டிருக்கேன். இது வேறு எதுவுமே தேவையில்லை, மிளகாத்தூள் எல்லாமே இதுலேயே இருக்குது. அதெல்லாம் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் போட்டேன். குழம்பு மிளகாய் தூள் தான் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் இது. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிடலாம். தேவையான உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடலாம். இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், குழம்பு மாதிரி இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. நெய் விட்டு சுடுசாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.